ஓய்வு நாள். ஆதியிலே ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவராய் 6 நாட்களிலும் ஒவ்வொன்றாய் உண்டாக்கி 7ஆம் நாளிலே ஆண்டவர் ஓய்ந்திருந்ததை வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கி அவரே ஓய்ந்திருந்தார் என்று சொன்னால், அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்ட மனிதர்களாகி நமக்கும் ஓய்வு தேவை என்பதை அறிந்த ஆண்டவர் நமக்கென்று ஒரு ஓய்வு நாளை ஏற்படுத்தி தந்திருக்கிறாரே. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறாரே மோசேயின் மூலமாய். 1924 நடைபெற்ற பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலே 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே பங்கேற்கும்படியாய் எரிக் ஹென்றி லிட்டில் என்பவர் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த நேரம் திடீரென்று அவர் அந்த போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விடுகிறார். காரணம், அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் அதை தவிர்த்து விடுகிறார். அதோடு மாத்திரம் அல்ல, வார நாட்களிலே நடைபெற்ற 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்திலே பங்கேற்று தங்க பதக்கத்தை தட்டி சென்றதோடு மாத்திரமல்ல, 47.6 வினாடிகளிலே அந்த சாதனை தூரத்தை கடந்து உலக சாதனை படைத்தார். வெகு நாட்களாய் அந்த சாதனையை எவராலும் முறியடிக்கப்படக்கூடாத ஒன்றாய் அது விளங்கினது. பிலிப்பியர் 3:7 எழுதப்பட்டிருக்கிறது, ஆகிலும் எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகளை கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணுகிறேன் என்று பவுலடிகள் சொல்லுகிறதை பார்க்கிறோமே. அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டு விடுகிறேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று பவுலடிகள் சொல்லுகிறார். இன்றைக்கு நாமும் சொல்லுகிற ஒரு இருதயம் படைத்தவர்களாய் மாறும்படியாகத்தான் ஆண்டவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். செய்ய வேண்டியவற்றை செய்யலாம் என்பதையும் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு நாட்களிலே கற்றுக் கொடுத்தாரே. ஓய்வு நாளிலே ஆண்டவர் சுகவீனமானவர்களை சுகப்படுத்தினதை வேதபாரகராலும் பரிசேயராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தன்மையை பார்க்கிறோம். லூக்கா 6ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சூம்பின கையுடைய மனிதனை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். இதை கண்ட அவர்கள் மூர்க்க வெறி கொள்ளுகிறார்கள். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, தவிர்க்க வேண்டியவற்றை தவிர்த்து செய்ய வேண்டியவற்றை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கவும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தவிர்க்க முடியாத சில தேர்வுகளை எழுத செல்லும் பொழுதோ, சில நிகழ்வுகளில் பங்கேற்கும் முன்பதாகவோ ஆலயங்களிலே நடைபெறுகிற அதிகாலை ஆராதனைகளை பங்கெடுக்க நம்மை அர்ப்பணிக்கலாம். அல்லது நாம் செல்லுகிற இடங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஆராதனை மையங்களிலே ஆராதனைகளை பங்கெடுக்கலாம். அதுவும் நமக்கு இயலாத காரியம் என்றால் இருக்கிற இடங்களிலே ஆண்டவரை நோக்கி பார்த்துவிட்டு, ஆண்டவரே எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி அர்ப்பணித்து அவரை தேடுகிற காரியத்திலே முன்னுரிமை கொடுத்தவர்களாய் தொடர்ந்து நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.